24/1/2024. இது வந்து பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த செய்தி வந்து பகுதி நேர ஆசிரியருக்கான ஒரு செய்தி. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொகுப்பூதியம் 10,000லேருந்து 12,500 ஆக உயர்த்துதல் அதுக்கான ஜிஓ இது. ஸோ ஆல்ரெடி வந்து இந்த போராட்டம் வந்து தொடர்ந்து வந்து நடைபெற்றுச்சு. அப்போ வந்து அவங்க கொடுத்த ஒரு செய்தி ஊதியம் வந்து உயர்வு அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து 10,000லேருந்து 12,000 வரை, அதாவது இந்த மந்த்து ஜனவரி மந்த்லேருந்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ முன்னாடி சொன்னது இப்போ தான் அவங்க ப்ராசஸில் அரசாணையாக வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ வந்து அவங்க எவ்வளோ பேர் அதில் இருக்காங்க அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து கொடுத்துருக்காங்க. தற்போது பணியில் 10,359 ஆசிரியர்கள் வந்து இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 12,000 சில்லற பேர் வந்து இருந்தாங்க. இப்போ வந்து 10,000 சில்லற. ஃபஸ்ட்டு இவங்க வந்து 5,000 வகுப்பு அடிப்படையில் வந்து நியமிக்கப்பட்டு இப்போ வந்து 10,000 அடுத்து மாற்றினாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களோட கோரிக்கை வந்து 60 ஆக்குவது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவங்க வந்து சொன்னாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா 12,500 ரூவா வந்து அவங்களுக்கு உயர்த்தி இந்த 3.5 மாதத்துக்கும், அதாவது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் வரை வந்து அவங்களுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கு மே மந்த் சேலரி வந்து கிடையாது, சரிங்களா? ஸோ அதனால் வந்து அரசாணையை வந்து ஜனவரி மாதம் வந்து அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 16,549 ஃபஸ்ட்டு அப்பாயின்மெண்ட் ஆனது வந்து 16,549. இப்போ இருக்கிறது பார்த்திங்கன்னா 10,000 சில்லற பேக்கெட்டு தான் இருக்கிறாங்க. அவங்கள பற்றி டீட்டெயில்ஸ் வந்து கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இது வரைக்கும் வந்து கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு என்னென்ன செஞ்சுருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலுமே அவங்க முழுசாக வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ மெயின் வந்து என்ன அப்படின்னா இந்த ஜனவரி மந்த்லேருந்து பார்ட் டைம் டீச்சருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு தொகுப்பூதியம் 10,000லேருந்து 12,500 வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து இந்த மந்த்து 24ஆம் தேதி அவங்க ஜியோ வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பள்ளிக்கல்வித்துறையாக ரீசன்ட் அப்டேஷன் விஷயம். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு இந்த வீடியோ மேக் வந்து நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.